ரணில் விக்ரமசிங்கமே சொல்றார், இது எல்போர்டு அரசாங்கம், இது எல்போர்டு அரசாங்கம். இவருக்கு வாகனம் ஓட்ட தெரியாது, வாகனம் ஓட்ட தெரியாது, இப்பதான் பழகுறார். இங்கே பார்த்தீர்களாக இருந்தால் எங்களுடைய சபைகளை நிர்வகித்த முன்ன நாள் தவிசாளர்கள் 3 பேர் இருக்கிறார்கள். இது எல்போர்டு இல்லை, இங்கே எல்போர்டு இல்லை. நல்ல அனுபவம் வாய்ந்த அதிலேயும் 2 பேர் 2 தடவைகளுக்கு முன்னரே 2011ஆம் ஆண்டு தவிசாளராக இருந்தவர்கள். ஆகையினாலே மிகவும் அனுபவமிக்கவர்கள். அனுபவமிக்கவர்கள் என்று நான் சொல்லுகிற போது வயதானவர்கள் இல்லை, அதில் பார்த்தாவே தெரியும். ஒரு 3 பேரும் இளவயதினர், ஒரு பெண். ஆனால் தவிசாளராக இருந்து எங்களுடைய சபையை நிர்வகித்த அனுபவத்தோடு அவர்கள் முன்னிற்கிறார்கள். நாங்கள் எங்களுடைய சபைகளை நிர்வகிக்க தெரிந்தவர்கள். எல்போர்ட் போட்டுக்கொண்டு இப்ப பழக ஆரம்பிக்கிறவர்கள் அல்ல. இந்த பழக ஆரம்பிக்கிறவர்கள் எப்படியாக செய்கிறார்கள் என்பதை யாழ்ப்பாண மாவட்டத்திலிருந்து தெரிவான 3 பாராளுமன்ற உறுப்பினர்களை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதில் பட்டம் பெற்றவர் வைத்தியர் என்று ஒருவர் இருக்கிறார். அவர் வாயே திறக்கிற இல்லை, திறந்தா போச்சுன்னுட்டு பேசாமல் இருக்கிறார். அவருக்கு தெரியுது, புத்திசாலி, படித்தவர், வாயை இறுக்கி மூடிக்கொண்டு இருக்கிறார். என்றால் என்னத்தை சொல்றது மக்கள்கிட்ட? நான் என்னத்தை சொல்றது? ஒரு தடவை வாயை திறந்து சொன்னார், நாங்கள் சொல்கிற ஒன்றும் மேல் கேட்க மாட்டினோம். தை டிவி பற்றி கேட்டவன் சொன்னார், நாங்கள் சொல்கிற ஒன்றும் அங்கே கேட்கப்படாது என்று உண்மையை சொல்லி போட்டார். அந்த உண்மையை சொன்னதால என்னவோ அவரை இனி கதைக்க வேணாம்னு சொல்லிட்டாங்களோ தெரியல. அதுக்கு பிறகு மூச்சு கூட கிடையாது, பேசாமல் இருக்கிறார். மற்ற 2 பேரும் இனித்தான் கதைக்க பேச பழக வேண்டிய ஆட்கள். ஒரு சபையில் எப்படி பேசுறதுன்னு தெரியாது, ஆட்களோடு எப்படி கதைக்கிறதுன்னு தெரியாது. அப்ப ஆட்சி அதிகாரங்களை கையாளுறது அது வேற விஷயம். சும்மா வெறுமனை மக்களோட பேச பழகக்கூட கதைக்க தெரியாது. நான் இப்போ அவர்களை படிப்பறிவு இல்லாதவன்லாம் சொல்ல இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை. முறையாக படிக்காதவர்கள் கூட நன்றாக மக்களோடு பழகுவார்கள், பேசுவார்கள், பெரும் பேச்சாளர்களாக எல்லாம் இருப்பார்கள், தங்களுடைய கருத்துக்களை சரியான முறையிலே பகிர்ந்து கொள்வார்கள். ஆனால் இங்கே அவர்கள் என்ன சொல்றார்கள் என்று எங்களுக்கும் புரியுது இல்லை, அவர்களுக்கும் புரியுது இல்லை, அவர்களுக்கும் புரியுது இல்லை. ஏதோ ஏதோ ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ஒன்று சொல்றார், மற்றவர் ஒன்று சொல்றார். பிறகு சும்மா இருறாண்டு ஒருவர் மற்றவருக்கு சொல்றார்.